தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
திருவள்ளூரில் மூதாட்டியிடம் வெள்ளை காகிதத்தில் கைரேகை பெற்று மர்ம நபர் நகை திருடிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ராஜகாந்தம்மாள் என்கிற அறுபத்தைந்து வயது மூதாட்டி கைவலிக்காக அரசு மருத்துவமனைக்கு சென்ற நிலையில் போலீசிடம் புகார் அளித்துள்ளார். அதில் மர்ம நபர் ஒருவர் தன்னிடம் ஸ்கேன் எடுக்க வேண்டும் என கூறி வெள்ளை காகிதத்தில் பெயர் முகவரி எழுதி வாங்கியதாகவும் கட்டை விரலில் மை தடவி கைரேகை பெற்றுச் சென்றதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் ஸ்கேன் எடுக்கும் போது அணியக்கூடாது என கூறி நான்கு சவரன் நகைகளை பெற்றுச் சென்று மாயமாகிவிட்டதாகவும் புகார் அளித்துள்ளார். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் சிசிடிவி காட்சிகள் மூலம் மர்ம நபரை தேடி வருகின்றனர்.
కరెంటు పెట్టుకున్నా, సూది చేసుకుని వచ్చేసినాను. మాత్రం తీర కిందకు వస్తున్నా, ఇంక కొంచెం దించుదామన్నది పాటి ఆ నుంచి తెలిసాడు. మరి పాటమ్మ పాటమ్మ పాటమ్మని పరిగెత్తినాడు. నాకు ఇంక తెలవలేదు. అప్పటి అది ఏం వేసాడని సంగతి తెలవదు. అట్లనే కూడా పోయినా. ఒట్టి బంగారు సైన్నే సైన్ నాలుగు సంవత్సరాలు.
செயின் மட்டும்தானா? என்ன சவரன்?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.